शामी मेरे नाल तू लड़ती रहंदी है, तेनू होर कोई काम नहीं है? काम करदी है, तू नौकरानी दे भरोसे क्यों बैठदी है? मेरे कोलों ये सब नहीं होंदा है, समझी?
இத பாருங்க சர்தார்ஜி, சும்மா ஆள் ஆளுக்கு லவ லவன் கத்தாதீங்க. நான் சோறாக்குறது உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓடி போயிடு நான் ஏன்னு சொல்லிடுங்க. அதுக்காக ஆளு மேல ஆளு நெய்யா பியான்னு என்ன திட்டாதீங்க. நான் என்னமோ உங்க வீட்டு வேலைக்கு வார வாரன்னு சொன்ன மாதிரி நீங்க தானே என்ன கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டீங்க. பாப்படாய்க்கு பழத்திலே பண்ணு ரொட்டி வித்திருந்தா கூட ராஜாத்தி மாதிரி இருந்திருப்பேன். அங்கேயே என் மச்சான கட்டிக்கிட்டு மகாராணி மாதிரி வாழ்ந்திருப்பேன். முனிமே நீங்க என்ன திட்டுறதா இருந்தா எங்க ஊர் பாஷையில தான் திட்டணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீங்க ஓகேனா நான் இங்க இருக்கிறலப்பா. கே போல்ட்ட பாப்பா இல்ல அம்மனே.
அரே பாபா, இவ சொந்தக்காரங்களா? நான் சரியா கவனிச்சு அனுப்பலையா? வர வர என்ன உங்களுக்கு பிடிக்கலையாங்கிறா. இத்தனை வருஷம் கழிச்சு இவள எனக்கு பிடிக்காம போவதா? இது எல்லாம் யார்கிட்ட போய் நான் சொல்றது?
நீ பஞ்சாபி கத்துக்கோனாலும் கத்துக்க மாட்டேங்கிற, தப்பு தப்பா வேற புரிஞ்சுக்கிற. என்ன கயல்விழி?
உன் கை ருசிக்கு நாங்க எல்லாரும் அடிமையாய் தானே உன்னை இங்க கூட்டி வந்திருக்கோம். உன்னை திட்டுவோமா மணி?
அப்படின்னா நீங்க என்ன திட்டலன்றீங்களா?
ஆஹா, Okay okay.
அப்பதானே நாம காம்ப்ரமைஸ் ஆயிக்குவோம்.
நமஸ்தே.
நமஸ்தே. कौन है?
हम नया है, इस घर के ऊपर रहने को आया है। सरदार जी अंदर है?
ஐயா, ஆரோ ரெண்டு பேரும் சாமான் சட்டோட வந்திருக்காங்க.
வந்துட்டாங்களா? மாடி போர்ஷன் க்ளீன் பண்ணி கொடு.
சரி.
அச்சா, நம்ம ஐட்டம்டா.
ஏய், வந்த இடத்துல இதெல்லாம் தப்பு, சுமார்.
பாவாடராயா, அவனுக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டமா? இது உனக்கே அடுக்குமாடா?
சாரிங்க. ஏனுங்க?
ஏனுங்க?
நீங்க நம்ம ஊருங்களா?
ஆங்க. உங்க பேரு?
கயல் விழிங்க.
கயல் விழி. கயல்லாம் மீன், ஐ மீன் மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன் படத்துல வர லதா அண்ணி பேரையே வச்சிருக்கீங்க. I am Pavadarayan from Panruti. நாம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம். அப்ப நீங்க
ஆரம்பிச்சிருவீங்களா உங்க தலைவாரித்தனத்தை? முதல்ல பேர கேப்பீங்க, அப்புறம் ஊரை கேப்பீங்க, அப்புறம் சைக்கிள் கேப்ல உள்ள நுழைவீங்களே. பிச்சு போடானாக்க. ஏதா
பேருக்கு என் வழி தனி வழி.
நான் பேங்க் போறேன், ஒன் ஹவர்ல வந்துருவேன். அமிர்தா, जो चाहिए बेटा जरा ख्याल रखें।
பாபுஜி, हां जी।
Okay see you Anand.
okay Thank you.
Bye bye.
Hi
Anand, things எல்லாம் வந்துச்சுல்ல?
ம் thanks, ரொம்ப thanks.
ஆ அப்புறம் அமிர்தா புத்தர் tiffin புல்கே. Hello mister.
Yes madam.
Condition எல்லாம் உனக்கு தெரியும்ல? தலையாட்டுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. போன் இருக்கிறது எங்க யூஸ்க்கு மட்டும்தான். நம்பர் இருக்குன்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாது. ம், வந்தமா தங்கனமானு போறது வரது கூட தெரியக்கூடாது, புரிஞ்சுதா?
மேடம், இப்ப நீங்க தமிழ்ல பேசுனீங்க, உங்களுக்கு தமிழ் கூட தெரியுமா மேடம்?
உலகம் ஒரு நாடக மேடை, அதுல நாமெல்லாம் ஒரு நடிகர்கள்னு மபொசி சும்மாவா சொல்லிட்டு போனாரு. அத மபொசி சொல்லலையே.
தொப்பி, அங்க என்னமோ பால்காரன்னு சொன்னீங்க, இங்க என்னமோ கூத்துக்காரங்க மாதிரி நாடகம் கிடகன் பெடாத்திட்டு வரீங்க, எதையா உண்மை?
சும்மாருமா, நானே சிக்கல மாட்டிட்டு இருக்கேன், நீ வேற.
எனக்கு என்னமோ ஆரம்பத்துல இருந்தே உன்னை பார்த்தா ஒரு டவுட்டா இருக்குது. நீ யாருகிட்ட வேணாலும் டிமிக்கி கொடுக்கலாம், ஆனா எங்க ஐயா கிட்ட உன் சாயம் வெளுத்து போயிரு.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ரெண்டு மூணு ஐயாக்கள் இருக்காங்க. நீ எந்த ஐயாவை சொல்ற?
எங்க சின்ன ஐயாவை சொல்ற.
நலம் நலம் அலிபிகல் போ நீ இங்கு நான்.
ஏய், इधर आओ।
நமஸ்தே. நமஸ்தே.
कौन हो तुम?
हम दूध वाला மேல குடுத்தனே இருக்கோம்.
Tamilians. What is this?
This is turban.
Remove that.
Sir, உங்க ஊர்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுதான். அதனால தான் நான் அதை போட்டுட்டு இருக்கேன். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்படியே தான் போட்டுக்கோ.
Thanks.
இவரு யாரா?
இவரு அமிர்தாவோட அண்ணன். தேச்சி பல் தேச்சி நாளானதே துர்நாற்றமே என் வாயிலே பல் தேச்சி.
கொண்டையில போறவனே. யோ வெண்ண வெண்ண ஐநூறு ரூபாய முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கி உள்ள சொருவிட்டு நூறு ரூபா நூறு ரூபாங்கிறியா? மவனை பேச போடுவேன். என்னடா என் காசு, ஐயா என் காசு குடுடா. ஐயோ, எங்க வீட்டுல போய் நான் என்னத்தடா சொல்லுவேன்? அடே, ஏதாவது ஒண்ண சொல்லுடா, என் காசை குடுடா.
கயல் ஹாய் கயல்.
அரே வாலா தூது வாலா ஆவோ.
ஆயிட்டேன் ஆயிட்டேன். கயல் கியாவா?
நல்ல சமயத்துல வந்த தூத்து, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
<laughs> நான் எப்பவுமே நல்ல சமயத்துல தான் வருவேன். நான் வந்தா எல்லாம் நல்லதா தான் நடக்கும். கயல், இந்த இடத்துல நான் உன்னை தனியா சந்திக்கிறது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த இடத்துல நம்ம என்ன வேணாலும் பேசலாம், யாருக்கும் புரியவே புரியாது. இல்லடா <laughs> பாத்தியா?
சத்யகால்ஜி
எப்பா, நான் ரொம்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். தான் நிக்கிறான் பாரு இந்த டெல்லி அருமை. ஐநூறு ரூபாய வாங்கிக்கிட்டு பாக்கி கேட்டதுக்கு பத்து ரூபாய் திருப்பி கொடுக்குறான். நான் தொண்ணூறு ரூபாய்க்கு தான் காய் வாங்கினேன். இவன் நீ நூறு ரூபாய் தான் கொடுத்தேன்னு சொல்லி என்ன ஏமாத்துறான். நீதான் ஹிந்தி பஞ்சாபி எல்லாம் பேசுவீல்ல, எதையாவது சொல்லி அந்த காசை புடிங்க கூடப்பா.
அவ்வளவுதானே? தேக்கோ உன் பாதி வைக்கிற கச்சு பிக்கத பிஞ்சு மத்திர குண்டமிஸ்ரா சுத்தமரே கும்பத்திரே குத்தாமி இவரே கிச்ச கத்தி மாத்த பீர மூத்த மீசா பக்கா திரு குச்சோ குன்ன திராட்ச மிதரா மாத்த பீக்கி முப்பத்திர மப்பாச்சிகரா சரா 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 வர கூவனி குப்பா குத்தி காரமுத்தக்கு சோதமரா கத்திச்சு மம தியகிச்சே மம திரு முள்ளாக்கிச்சே கிஷ் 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 மத்தாகா சுத்தமாடே குப்பதரா குதமிரே கிச்ச பத்தத்ரே ஏகரகர பெகுத்வாரே பியாரே குண்டலா கர்தே காக்காநகர பச்ச போடா எச்ச பைசா தோ பைசா லோ பைசா லோ.
அவன் लड़ रहे हैं. अला दफा हो.
ஐ, காசை கொடுத்துட்டானே, நம்ம திருப்பி பாக்கி கொடுக்க வேண்டாமா?
திருப்பி பார்க்க முடியாது. வா நீ வா.
பரதேசி.
நானும் பதினஞ்சு வருஷமா இந்த ஊர்ல இருக்கேனப்பா. ஆனா ஒரு நாள் கூட எங்க சர்தார்ஜி வீட்டுல இப்படி ஒரு பாஷை கேட்டதே இல்ல. அப்படி என்ன தப்பா பேசுன?
உண்மையை சொன்ன.
புரியலையே.
அவன் உனக்கு புரியாத பாஷையை பேசி உன்னை ஏமாத்தனா, நான் அவனுக்கு புரியாத பாஷை பேசி அவனுக்கே கடுக்கா கொடுத்துட்டேன்.
அப்படி என்ன பாஷை பேசுன?
பாஷை ஏன் பாஷை செல்பான்ஸ்கி கோல்
ஓ ஜில்பான்சா பல்பா ஐ குட்டி குட்டி சம்பா.
சல்பான்சி பல்பி.
ஐயோ விழுந்துருச்சு. சாரிங்க அண்ணா, அந்த ஒட்டகத்தை எடுங்க. யோ வெண்ண, ஒட்டகத்தை கேட்டா குதிரை குடுக்குற, அப்ப குதிரை கேட்டா ஒட்டகத்தையா குடுப்ப? லொல்லப்பா. ஏ ஏ ஏ சம்ம லேலா. ஆ குட குடப்பா. கித்தனா பைசா? How much rupiah?
Six fifty.
ஆ டங்கோ புராணே. ஏப்பா உயிரோட இருக்கிற ஒட்டகத்தோட விலைய சொல்ற, நான் கேட்டது பொம்மை ஒட்டகத்தோட விலை. கித்தனா பைசா?
Six fifty.
அப்ப உங்க வீட்லயே வச்சுக்கா. அத்தை எடுப்பா, அத்தை எடு.
கியா?
இவ ஒருத்தா கியா பியான்னு உன்னோட பெரிய லொல்லா இருக்குதப்பா. அதை எடுறா வெண்ண, அதை எடு.
மேகி
ஐயா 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 ஐயா, இது நல்லா இருக்கு, இது எனக்கு பிடிச்சிருக்கு, வாங்கிக்கட்டுமா?
பேசிட்டு இருக்கல பாபடி பாபா அப்புறமா பா. ਪਿਛਲੀ ਵਾਰ ਜਦੋਂ ਜਸਵਿੰਦਰ ਦੇ ਵਿਆਹ ਤੇ ਮਿਲੇ ਸੀ, ਅਸੀਂ ਸਾਰੇ ਬੈਠੇ। ஏய், உடனே மூஞ்சி தூக்கி வச்சிட்டியா? அவன் ஏன் அப்படி சொன்னா? நாங்க யார்கிட்ட பேசியிருந்தா தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்?
அது நிக்கிறானா அந்த பையனை பாரு, அவன் தான் அமிர்தா போறான்.
சூப்பரா இருக்காருயா. அமிர்தாமாவுக்கு பொருத்தமான ஜோடி. என்ன அந்த தாடிய பார்த்தாதான் எங்க ஊரு மரத்தடி சாமியார் மாதிரி இருக்கிறாரு.
ஏய்
இல்ல, தாடி கட் பண்ணிட்டா சரியா போயிடும். சூப்பர்.
நூறு வருஷம் இல்லடா, ஆயிரம் வருஷம் சொல்லு. என்ன தனியா உட்காந்து புலம்புற அளவுக்கு வந்துட்ட? டேய், இந்த அமிர்தாவை பார்க்க தான் தமிழ்நாட்டுல இருந்து பஞ்சாபுக்கு வந்த. இங்க வந்து அவ வீட்டுல தங்கிட்டு தினமும் அவளை பாத்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த போட்டோ? டேய், மனசுல என்ன பெரிய ஓவியர் எம் எஃப் ஹுசேன்னு நினைப்ப? மாதுரி தீட்சத்தை மாடலா வரைஞ்சிருக்கியா? டேய், இதெல்லாம் எவன் உசுர கொலை வாங்கறதுக்குடா? அந்த பெரிய சிங்கம் சின்ன சிங்கம் நினைச்சா என் தேகமெல்லாம் நடுங்குது. அவங்க வாளுக்கு என்ன காவு கொடுக்காம விடமாட்ட போல இருக்கு. மச்சான், ஒரு விஷயம் சொல்றேன், தயவு செய்து இந்த போட்டோவை கிழிச்சு போட்டலாம்.
விடுறா, என்ன நடந்தா நான் பாத்துக்கிறேன், விடு.
டேய், பின்னாடி நடக்கிற விபரீதம் பத்தி உனக்கு தெரியாது. கிழிச்சு போட்டுறா.
ஒண்ணு நடக்காது, விடு. வேணாம், நான் சொல்றேன்.
அதே பூத என்ன வாளு ரத்த காவுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு என்ன விஷயம்?
அது ஒண்ணு இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிலநடுக்கம் பூகம்பம் வந்ததுல, அதுல நாங்க ரத்த காயம் படாம தப்பிச்சிட்டோம்னு சொன்னோம்.
ஆஹா, நான் என்னமோ கடா வெட்டி முடி கூட பொங்க வைக்க போறீங்களாக்குன்னு பார்த்தேன்.
வயிற்றில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகன் தேவை.
எங்க எங்க இன்னொரு தடவை படிங்க.
வயிற்றில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகன் தேவைன்னு செங்கை சீதக்காதின்றவர் விளம்பரம் கொடுத்திருக்காரு.
காலம் ரொம்ப மாறி போச்சுங்க. வயிற்றுல இருக்க பொண்ணுக்கே இப்ப மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? கலிகாலங்கிறது இதான் போல இருக்கு.
டேய், அறிவு இருக்கா? குவைத்தில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகள் தேவைன்னு போட்டிருக்கேன். பேப்பர் மடிச்சு வச்சுக்கிட்டு வயிற்றில் இருக்கும் பெண்ணுக்கு மணமகள் தேவையா? ஏயா இவன் தான் கூறுகட்டத்தனமா கூவ விட்டுட்டான்னா உனக்கு எங்கே அறிவு போச்சு? மாடு மாதிரி வளர்ந்துருக்க, மண்டையில இருக்கிற மூளையை மறக்க மஞ்ச திணி வேற. போயா போய் வேலையை பாரு. ஏய் முருவலா மூணு தோசை போடு.
மத்திய மந்திரி சென்ற கார் புளிய மரத்தில் மோதி மந்திரி உயிர் ஊசலாடுகிறது.
மறுபடியும் என்ன டென்ஷன் ஆக்காது. இந்த பேப்பரு தமிழ்நாட்டுல இருந்து இங்க வரத்துக்கு நாலு நாள் ஆகும். மந்திரி செத்து அந்த ஆளை புதைச்சி, புதைச்ச இடத்துல இருந்து புல்லு முளைச்சி, முளைச்ச புல்ல அந்த ஆடு தின்னு, அந்த ஆட்டையே எல்லாரும் வெட்டி தின்னு இருப்பாங்க. இங்க நின்னு வெட்டியா பேசிட்டு இருந்த மண்டையிலே மாவாட்டிடுவேன். போய் வேலையை நேற்று ராத்திரில இருந்து எங்க உசுறு ஊசலாடுது, மந்திரி உசுறு.